கஜவக்திரம் சுரசிரேஷ்டம் கர்ணசாமர பூஷிதம் பாஷாங்குஷதரம் தேவம் வந்தேகம் கணநாயகம். யானையின் முகத்தை உடையவரும் திரேவ சிரேஷ்டரும் காதுகளாகிற சாமரங்களால் அலங்கரிக்கப்பட்டவரும் பாசம் அங்குசம் இவற்றை கையில் வைத்திருப்பவரும் பூதகணங்களுக்கும் தேவர்களுக்கும் தலைவருமான ஸ்ரீ மகா கணபதியை நான் நமஸ்கரிக்கின்றேன். மூஷிகோத்தம மாருஹ்ய தேவாசுர மகாகவே யோத்து காமம் மகாவீரியம் வந்தேகம் கணநாயகம். தேவர்களுக்கும் அசுரர்களுக்கும் ஏற்பட்ட யுத்தத்தில் சிறந்த எலியில் ஏறி போர் புரிய விரும்பியவரும் சிறந்த பராக்கிரமத்தை உடையவரும் பூதகணங்களுக்கு தலைவரும் ஆன ஸ்ரீ மகாகணபதியை நான் நமஸ்கரிக்கின்றேன். யக்ஷகின்னர கந்தர்வ சித்த வித்யாதரை சதா தூயமானம் மகாத்மானம் வந்தேகம் கணநாயகம். யக்ஷர், கின்னரர், கந்தர்வர், சித்தர், வித்யாதரர் இவர்களால் எப்பொழுதும் ஸ்தோத்திரம் செய்யப்படுகிறவரும் மகாத்மாவும் பூதகணங்களுக்கு தலைவருமான ஸ்ரீ மகா கணபதியை நான் நமஸ்கரிக்கின்றேன். சர்வ விக்னஹரம்.